Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு மூடி தேங்காயும் ஒரு ஸ்பூன் கோதுமை மாவும் இருந்தால் போதுங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு அருமையான sweet recipe தான் பார்க்க போகிறோம். நமக்கு வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா எப்பயும் ஒரே மாதிரி கேசரி, பஜ்ஜி, போண்டான்னு செய்யாமல் ஒரு மூடி தேங்காய் வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து வச்சுருக்கீங்க. இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா இலகியதும் இதில் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் இது கூட பாதாமும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் முந்திரி மட்டும் சேர்த்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த முந்திரி நல்லா செவக்க வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவக்க வறுந்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக அதே நெய்யில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த கோதுமை மாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுப்பட்டமான வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த நெய்யில் அந்த கோதுமை மாவு வறுப்பட்டு நிறம் மாறி நல்ல வறுப்பட்டமான வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட அந்த கோதுமை மாவோட நிறம் மாறி நல்ல வறுப்பட்டமான வருது. இப்போ இது கூட நம்ம பொடிச்சு வச்சிருந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காயை கையில் துருவி சேர்க்கறத விட இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடிச்சு சேர்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டோட கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக வரும். தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கு அப்புறமா அந்த கோதுமை மாவோட இது நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பத்தலைனா நெய் நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து இந்த இடத்துல கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு இந்த மாதிரி நிறம் மாறி நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆனதுக்கு அப்புறமா இது கூட பால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன பால் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு டம்ளர் மட்டும் போதுங்க. அந்த ஒரு டம்ளர் பால்லேயே வந்து அந்த தேங்காய் துருவலை வேக வச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் பால் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பால் நமக்கு கொஞ்சம் பத்தலை, ரொம்ப திக்காக இருக்குது. அதனால இது கூட இன்னும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சேர்த்துன அந்த பாலிலேயே இந்த தேங்காய் நல்லா வெந்து வரணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் அந்த தேங்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கறதுனால நல்லா திக்காக திரண்டு வரும். பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா வெந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தாவே தெரியும், நல்லா திக்காக திரண்டு வந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறாங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ பொடிச்ச வெல்லமோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த ஒரு மூடி தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இந்த சர்க்கரை இலகி கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலரை விட்டீங்கன்னா திரும்பி கொஞ்சம் திக்காய் வருங்க. இந்த மாதிரி திக்காய் வர டைமில் இது கூட கண்டென்ஸ்டு மில்க் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க.
அதனால தான் நான் சர்க்கரை வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்தேன். நீங்கள் இந்த டைமில் கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கலை அப்படின்னா சர்க்கரை வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க்குக்கு பதிலாக பால் பவுடரும் சேர்க்கலாங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துன அரை கப் சர்க்கரைக்கும் நான் சேர்த்துன கண்டென்ஸ் மில்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த halwa நல்லா தித்திப்பாக இருந்துச்சுங்க. கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. கிளறி எடுக்கும்போது அந்த கோதுமை மாவு சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வந்துடும். அடுத்ததாக இது கூட எல்லோ கலர் ஃபுட் கலர் தண்ணியில் சேர்த்து வச்சிருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாதாம் halwaவோட கன்சிஸ்டன்சி பார்க்கறதுக்கு அதே மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் சிமிலராக அதே மாதிரி இருக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா நமக்கு சுவையான thaengai halwa ரெடி. இது கூட நம்ம ஆரம்பத்திலே வறுத்து வச்சிருந்த நெய்யில் வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்தது தான், அதுக்கப்புறம் சேர்க்கல. இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அதுக்கு மேலே நெய்யில் வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது கூட லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து எடுத்தீங்கன்னா சுவையான thaengai halwa ரெடிங்க. ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த halwa ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.